ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கேக்கை வந்து நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். நிறைய பேருக்கு இந்த பெரிய கேக் வந்து பாக்ஸு ரெடி பண்ணதுக்கு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த அளவுக்கு உள்ள பாக்ஸ் வந்து நம்மகிட்ட கிடையாது. அதனால் நான் வந்து இந்த சார்ட்டு பேப்பர்லேயே திக்கான சார்ட்டு பேப்பர் வாங்கியிருக்கேன். இப்போ இந்த கேக்கை வந்து நம்ம எப்படி பேக் பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி நீங்கள் வச்சு பார்த்துக்கோங்க. சென்டரில் இது வந்து கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணேன்னா இதே மாதிரி இன்னொரு சார்ட்டை வந்து லைட்டாக எக்ஸ்ட்ரா கட் பண்ணி எடுத்துருக்கேன். கட் பண்ணிட்டு நம்ம இதில் ஒட்டிக்கிடலாம் டேப் வச்சு. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து ஆப்போசிட்டாக திருப்பி போட்டு மறுபடியும் இந்த சைடும் வந்து நம்ம செல்லோ டேப் வச்சு ஒட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த சார்ட் வந்து எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு வந்து ஒரு அரை அடி எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கேக்கை வந்து சென்டரில் வைக்கும்போது நம்மளுக்கு ஹைட்டு வந்துருக்கு. ஹைட்டு வரும்போது நம்மளுக்கு மூடி போடும்போது நம்மளுக்கு டச் ஆகாமல் இருக்கும். கேக்கும் சேஃபாக கஸ்டமர் கொண்டு போயிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து நம்ம நீட்டாக பேக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த சைடு அளவு எடுத்துக்கோங்க. இதில் 6 இன்ச்சு இருக்குது. இதே மாதிரி இந்த சைடும் 6 இன்ச்சு இருக்குது. அந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நீட்டாக இருக்கும் பாக்ஸு. அதே மாதிரி இந்த கேப்பையும் பார்த்துக்கோங்க, இந்த கேப்பையும் பார்த்துக்கோங்க, இந்த கேப்பையும் அந்த கேப்பையும் மொத்தத்தில் நீங்கள் நாலு பக்கமும் கரெக்டான அளவு எடுத்து கேக்கை வந்து சென்டரில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சிஸ்ஸரை வச்சு கட் பண்ண வருங்க. கரெக்டாக இந்த போர்டோட அளவு கரெக்டாக நேராக வர்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி எல் ஷேப்பில் நான் வந்து இந்த முக்கில் வரைக்கும் கட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நாலு பக்கமும் கட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்தது மூடிக்கும் நம்ம அளவு எடுத்துடலாம்.
இப்போ நம்மளுக்கு மூடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கேக்கோட ஹைட்டுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு ஒரு 2 இன்ச்சு இருந்தாலே போதும். இப்போ நம்ம இதையும் கட் பண்ணிக்கலாம். மூடி மட்டும் நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச்சு அல்லது அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவே கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மூடுறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். நம்ம பாக்ஸையும் மூடியும் ஒரே அளவில் கட் பண்ணோம்னா உங்களுக்கு க்ளோஸ் பண்ணது கஷ்டமாக இருக்கும். அதனால் மூடி வந்து ஒரு 1/4 இன்ச்சு அல்லது அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம பாக்ஸ் வந்து மடிச்சிடலாம். நம்ம கட் பண்ண அளவு நேராக வச்சு மடிச்சிடுங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து பாக்ஸை வந்து நீட்டாக கட் பண்ணி மடித்தாச்சு. இப்போ வந்து ரொம்ப ஈஸி. பார்த்தீங்கன்னா நம்ம பின்னு தான் அடிப்போம், பின்னு தான் அடிக்க போகிறோம். எப்படின்னு பாருங்கள்.
பின் அடிக்கும்போது பார்த்து நீங்கள் கவனமாக அடிச்சுக்கோங்க. நம்ம பின்னு வந்து சப்போஸ் சரியாக அடிக்காமல் கேக்கில் விழுந்துடக்கூடாது. அப்படி ஸ்டேப்லர் இல்லை, அந்த டைமில் உங்களுக்கு ஸ்டேப்லர் இல்லை அப்படின்னு நீங்கள் சில டைப் வச்சு ஒட்டிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், பாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மூடியும் அதே மாதிரி அடிச்சிடலாம்.
இந்த கேக் ஒவ்வொன்றும் தனித்தனி வெயிட்.
இப்போ பாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு, நம்ம மூடிடலாம்.
ஃபோட்டோ மெசேஜ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ நீட்டாக நம்ம பாக்ஸ் பண்ணியாச்சு கேக்கை வந்து. நீங்கள் எவ்வளோ பெரிய கேக்குனாலும் நம்ம ஒரு 10 கிலோ வரைக்கும்னாலும் நம்ம இந்த மாதிரி பேக் பண்ணலாம். நம்ம அந்த அட்டை வந்து நல்லா திக்னஸாக உள்ள அட்டையை வாங்கிக்கோங்க. நார்மல் சார்ட்டு பேப்பர் வாங்கிறாதாங்க, அது வந்து பெண்ட் ஆயிரும், உள்ளே கீழே இறங்கி வந்து இறங்காது. நம்ம ஆல்ரெடி கேக் பாக்ஸ்லாம் வச்சுருப்போம்ல, சின்ன சின்ன பாக்ஸ்லாம், அந்தோட குவாலிட்டி திக்னஸ் இருக்கும். அந்த மாதிரி பாக்ஸ் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.